இந்த ஊரு தலைவர் ஊத்துக்கு யார் யார் தலையுற தலையுற தலைவர் தாலி மாட்டற நம்ம பாடையா இருக்கறது பரால அவதான் உப தலையுற வேற மாடு நம்பரே கவுன்சிலர் மாடு தங்க எல்லாரும் ஒன்னுதான் நம்ம வீட்டுல என்னப்பா காவ இருக்க போனா அம்மா அம்மா சொந்த மன பக்கல குச்சாண்டா பக்கல புள்ள மாரி பக்கல ராமணி பக்கமா பாடி வச்சு மூடி வச்சு கை தர தெரியுமா மூடி வச்சு கை தர தெரியுமா மூடி வச்சு பேச பேச தெரியாது அம்மா போய் சவுறு அறுக்கப்போ அருவாருமாவாங்க ம் அதான் அடியில் இருப்பாங்க சவுரை இதை மூடி வச்சு ஒரு வாரம் வந்து காய வைப்பாங்க அதான் மூடி வச்சாரு இது மூடி வச்சு கை தருவது தேவை பண்ண காய் சாதம் கொலை மனப்ப வந்து தயிர் சாதம் மூடி சாதம் எடுத்துன்னு போனேன் தயிர் சாதம் புதி சாதம் எடுத்து போனேன் அது

செட்டியாரே கேளயா அவர் தானா தெரியறாரு அவர் அடி வாச்சேன் ஏய் ω தவு Dakar இப்பேரே தல்லுμο க வாத்து நாக்கிளாடம் சண்ட மாட்டாரே அட அட டபுளா போரி பஞ்ச வேற காயும் நம்ம மாமட்ட நின்டாச்சு நடந்துறேன் ஏய் டேய் கிளம்பட்டும் ஏய் நம்ம வந்து இறங்கற மாதிரி அதுனால இப்போ என்னது போறோம் அட என்ன போற போற பண்ணிக்க மாட்டோம்